ஸோ இந்த மெடிடேஷனுக்கு வந்து நான் டூ தௌசண்ட் ஃபோரில் கம்ப்ளீட்டாக வந்தேன். இந்த ஃபாஸ்ட் மூமெண்ட் லைஃப்பில் நம்ம என்ன பண்ணிடுறோன்னா, ஓகே, ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் என்னோடய வாழ்க்கையில் இந்த விஷயம் நடக்குதுன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்? சிலர்லாம் சொல்லுவாங்க, இப்போ நிறைய மாஸ்டர்ஸ் இங்கே சொல்லியிருந்தாங்க, மதுரை மாஸ்டர்ஸ், அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ப்ராப்ளம் ப்ராப்ளம் ப்ராப்ளம். ஓகே, இது ஏன் எனக்கு வந்தது? என்னைக்காவது அவேர்னஸோட யோசித்து பார்த்துருக்கமா? இது எனக்கு இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குன்னா இதனால் நான் ஏதோ கற்றுக்க வேண்டிய விஷயம் இருக்குது. டெய்லி ரெண்டு மணி நேரம் பண்ண நான் ஹாஸ்பிட்டலில் இருந்ததால் என்னால் ஆறு மணி நேரம் பண்ண முடிஞ்சது. Thank you masters. எல்லாம் சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்குது சத்தம். ஒரு சில மாஸ்டர்ஸ்க்கு என்ன தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் மதுரை வந்தபோது நிறைய மாஸ்டர்ஸை மீட் பண்ணி பேசியிருந்தோம். ஸோ இப்போ என்னை பற்றி நான் சொல்லிக்கிறேன். என் பேர் புனிதா. நான் சென்னையில் இருக்கிற பூந்தமல்லியில் இருக்கேன். ஸோ இந்த மெடிடேஷனுக்கு வந்து நான் டூ தௌசண்ட் ஃபோரில் கம்ப்ளீட்டாக வந்தேன். அதுலேருந்து என்னோடய மிஷன் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஓரியன்ட் ப்ளஸ் நிறையா கிளாஸஸ் எடுக்கிறது, நிறையா மாஸ்டர்ஸ்ட்டை மீஸ் மீட் பண்ணுறது, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணி அவங்களையும் இதோட இதில் கொண்டு வர்றது தான் என்னோடய மோட்டிவ். ஓகே, இன்றைக்கி நம்ம இங்கே என்ன சப்ஜெக்டை பற்றி பார்க்க போகிறோன்னா, you create your own reality. அப்படின்னா என்ன தெரியுங்களா? உன்னுடைய வாஸ்தவத்திற்கு நீ தான் காரணம். இதை நம்புறீங்களா? சத்தம் வரல. ஓகே, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓகே, கண்டிப்பாக இது உண்மை. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். உன்னுடைய வாஸ்தவம் என்னவோ அதுதான் நடக்கும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா, நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம எடுக்க மறந்துடுறோம். என்ன பண்ணிடுறோம்? இந்த ஃபாஸ்டான லைஃப்பில் தினமும் ஓடி ஆடி சம்பாதிக்கணும், வீட்டில் வேலை செய்யணும், குழந்தைங்கள பார்க்கணும். ஜென்ஸ்க்கு என்ன இருக்கும்? நிறையா சம்பாதிக்கணும், வீடு வாசல் கட்டணும். லேடிஸ்க்கு என்ன இருக்கும்? தேவையானதை சமைச்சு போடணும், குழந்தைங்கள. என்ன இந்த ஃபாஸ்ட் மூமெண்ட் லைஃப்பில் நம்ம என்ன பண்ணிடுறோன்னா, எது நடக்குதோ அது. இன்னொன்று என்ன பண்ணுறோம்? பெரிய விஷயம் புலம்ப ஆரம்பிச்சிடுறோம். என்ன பண்ணுறோம்? உண்மையை சொல்லுவோம். கண்டிப்பாக புலம்புறோமா இல்லையா? நிறையா புலம்புவோம். எனக்கு ஏன் தான் அப்படி நடக்குதுன்னு தெரியல, இதுக்கு வந்து நான் காரணம் இல்லை, என்னோட சித்தப்பா காரணம், என்னோட பெரியப்பா, என்னோட ஃப்ரெண்டு, என்னோட சுற்றி இருக்கிறவங்க, என்னோட ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு என்ன பண்ணுறோம்? அவங்க மேலே நம்ம பழியை தூக்கி போட்டுட்டு இதுதான் என்னோட வாழ்க்கைன்னு ஃபிக்ஸ் ஆகிடுறோம். நம்ம என்ன பண்ணோங்க? ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் என்னோட வாழ்க்கையில், ஓகே, ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் என்னோட வாழ்க்கையில் இந்த விஷயம் நடக்குதுன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கணும். எடுத்துட்டு என்ன பண்ணணும்?
நம்மளோட சொல், எண்ணம், செயல், இந்த மூணுமே எப்படி இருக்கணும்? சத்தியத்தின் பாதையில் நம்ம தொடர்ந்து நடந்து போயிட்டே இருந்தால் என்ன நடக்கும் நம்ம லைஃப்பில்? எல்லாமே நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் லைஃபு உங்களுக்கு அமையும். பட் அது எப்படி அமையும்? இப்போ ப்ராக்டிக்கலாக பார்ப்போம், சரிங்களா? எல்லாரும் நீங்கள் சொல்லிட்டீங்க. ஒரு சில விஷயங்களை வந்து ப்ராக்டிக்கலாக பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இப்போ ஒரு விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப பேசுகிறோம் இல்லையா? இங்கே நிறைய மாஸ்டர்ஸ் என்ன சொன்னாங்க? Meditation நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. என்ன சொன்னாங்க? Meditation நீங்கள் திரும்ப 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 பண்ணால் என்ன ஆகும்? என்ன ஆகும்? பழக்கமாயிடும். அந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் நடக்குதுன்னா நம்ம என்ன பண்ணோம்? அதை நம்ம அதை மாற்ற முயற்சிக்கணும். நம்ம என்ன பண்ணிடுறோன்னா, வாஸ்தவத்துக்கு வராமல், ப்ரெசண்ட்டில் இருக்காமல், அதோட அவேர்னஸ் என்னன்னு புரியாமல், ஓகே இது நடந்துருச்சா, எனக்கு இப்படி தான் நடக்கும், என்ன பண்ணுறோம் அப்படின்னு நம்மளுக்கு நம்மளே ஒரு முத்திரையை குத்திக்கிறோம். குத்திக்கிட்டு என்ன பண்ணுறோம்? அதன் பாதையிலே போக ஆரம்பிச்சிரும். ஒரு நாள் எங்கேயோ இந்த தியானத்தை பற்றி சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறோம்? அங்கே போய் பார்க்குறோம். அந்த தியானத்தை நம்மளும் என்ன பண்ணுறோம்? ஃபாலோ பண்ணுறோம். சிலர்லாம் சொல்லுவாங்க, இப்போ நிறைய மாஸ்டர்ஸ் இங்கே சொல்லியிருந்தாங்க, மதுரை மாஸ்டர்ஸ், அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம். நிறைய பேருக்கு இங்கே டவுட் வந்திருக்கும்ல, இதெல்லாம் நடக்குமா? இங்கே நம்ம உண்மையை மட்டும் பேசுவோம். கண்டிப்பாக அந்த டவுட் வந்திருக்கும்ல, எல்லாரும் சொல்கிறாங்க இதெல்லாம் நம்மளுக்கும் நடக்குமா அப்படின்ற டவுட் வரும். கண்டிப்பாக டவுட் வரணும். ஏன் வரணும்னா, நம்ம தான் எதுவுமே வாழ்க்கையில் வந்து பழக்கப்பட்டுட்டோம்ல. அடுத்தவங்க சொல்கிறது, அடுத்தவங்க சொன்னதை நம்ம நம்புறது, அப்போ தான் அது உண்மை. நம்ம என்ன பண்ணிடுறோம்? பிலீவ் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அது நம்மளுக்கும் நடந்தால் தான் நம்ம என்ன பண்ணுறோம்? ஓகே இது வாஸ்தவத்தில் நடக்கும் அப்படிங்கிற ப்ராக்டிக்கலுக்கு வரும். கரெக்டாக? அப்போது நம்ம என்ன ஒரு விஷயத்த நடக்காது நடக்காதுங்கிற போது என்ன ஆகுது? அது உண்மையிலே நடக்காமல் போயிடுது. அதனால் நம்ம எண்ணங்களை எப்படி வச்சுக்கணும்னா, இந்த ஒரு விஷயம் நடக்கும், இது எனக்கு இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் நடந்திருக்குன்னா இதனால் நான் ஏதோ கற்றுக்க வேண்டிய விஷயம் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு அவேர்னஸ்க்கு கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் மட்டும்தான் அதை ஆக்செப்ட் பண்ணி நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆக முடியும். இங்கே என்ன சொல்கிறாங்க? நம்ம ஒரு விஷயத்தை தேடனா what you seek it seeking you, it seeking you அப்படிங்கிறாங்க. என்னென்னா, நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. நீங்கள் தேடாத வரைக்கும் என்ன ஆகும்? எதுவுமே உங்களை தேடாது. கரெக்டா? காலையில் எழுந்திரிப்போம், ப்ரஷ் பண்ணுவோம், ஆஃபீஸ் போவோம், வருவோம், ரொட்டீன் லைஃப். என்ன ப்ராப்ளம் ப்ராப்ளம் ப்ராப்ளம். ஓகே, இது ஏன் எனக்கு வந்தது? என்னைக்காவது அவேர்னஸோட யோசித்து பார்த்துருக்கமா?
பார்த்துருக்குமா? சரி, இது ஏன் எனக்கு நடக்குது அப்படிங்கிற அந்த அவேர்னஸ் கொண்டு வந்திருக்குமா? கொண்டு வரணும். இனிமேல் நம்ம எல்லாருமே என்ன ஆகிட்டோம்? மெடிடேட்டர் ஆகிட்டோம். என்ன பண்ணணும்? ஒரு விஷயம் நடந்தால் அதை ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது? பத்து பேர்கிட்ட புலம்பக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது? புலம்பக்கூடாது. ஓகே, இது நடந்ததுன்னா இதுக்கு நான் எப்படி ரெமெடி கண்டுபிடிக்கணும்? என்கிட்ட இருக்குது, யார் யாரோ சொல்லியிருக்காங்க, உன்னோட வாஸ்தவத்துக்கு நீ தான் காரணம். நம்ம இன்னிலேருந்து முயற்சி பண்ணி பார்ப்போம். இனிமேல் என்னோட வாஸ்தவத்தை நானே உண்டு பண்ணுறேன், எப்படி நடக்காமல் போகுதுன்னு நீங்கள் முயற்சி பண்ணணும். அப்போ என்ன ஆகும்? நீங்கள் திரும்ப ட்ரை பண்ண ட்ரை பண்ண அந்த ஒரு விஷயம் நடக்கும். அந்த விஷயம் நடக்கும்போது உங்களுக்குள்ளே என்ன வரும்? ஒரு தன்னம்பிக்கை வரும். கரெக்டாக? அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு பத்து பேருக்கு கொண்டு போய் அந்த விஷயத்த சொல்லணும்னு நினைப்பீங்க. நார்மலாகவே நம்ம ப பிரெயின் எப்படி இருக்குன்னா, ஒரு பிலீஃப் சிஸ்டம், ஒரு எமோஷ்னல் ஒரு எமோஷ்னல் பாண்டிங்கு, அப்புறம் ஒரு நாலு பேர் வந்து எனக்கு நன் நன்மை நடந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஓகே, அவங்க சொல்லியிருக்காங்க, அப்போ நம்ம அதை நம்புவோம் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு வருவோம். ஆமாம் தானே? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? டெய்லி டெய்லி ஃபஸ்ட்டு நம்மளோட தாட் ப்ராசஸை மாற்றணும். எப்படி மாற்றணும்? என்னால் முடியும், ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் எனக்கு இது நடந்திருக்கு. என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் எனக்கு மேரேஜ் நடந்தது. மார்ச் டூ தௌசண்ட் தேர்ட்டீன் என்னோடய மேரேஜ் நடந்தது. டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஏப்ரலில் என்னை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. என்னோட இந்த கட்டை விரல் வந்து மூவ் பண்ண முடியல, சின்னதாக தான் வலியாக இருந்தது. எல்லோரும் உடனே பயந்துட்டு ஏதோ பெரிய ப்ராப்ளம் போல் இருக்குது அப்படின்னு என்னோடய ஹஸ்பண்ட் ரொம்ப ரொம்ப வெகுளி, வலின்னு தான் சொன்னேன், கூட்டிகிட்டு போய் அட்மிட்டே பண்ணிட்டாங்க. போரூரில் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் என்னை அட்மிட் பண்ணிட்டாரு. உள்ளே கூட்டிகிட்டு போனவுடனே எனக்கு பெயின் இன்ஜெக்ஷன் கொடுத்தாங்க. நான் ஒன் வீக் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அந்த ஒன் வீக்குமே பெயின் என்ன இன்ஜெக்ஷன் கொடுப்பாங்க. ஒரு நாள் எனக்கே தோணுச்சு, ஏன் இந்த பெயின் வருது? அப்சர்வ் பண்ணி பார்த்தேன். ஓகே, இது ஏதோ எனக்கு சொல்ல வருது அப்படின்னு நினச்சிட்டு அந்த Meditation டைமை நான் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணேன். டெய்லி ரெண்டு மணி நேரம் பண்ண நான் ஹாஸ்பிட்டலில் இருந்ததால் என்னால் ஆறு மணி நேரம் பண்ண முடிஞ்சது. எத்தனை மணி நேரம்? ஆறு மணி நேரம் பண்ண முடிஞ்சது. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, அந்த ஆறு மணி நேரம் மெடிடேஷனும் பண்ணிவிட்டு புக்ஸும் படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு தோணுச்சு, ஓகே, இந்த பெயினால் இந்த ஹாஸ்பிட்டலில் இருந்ததால் நான் என்ன டிசைட் பண்ணேன்னா, எனக்கான டைமை நான் ஒதுக்குனேன். எப்படி இருபத்தி நாலு மணி நேரமும் நான் ஒர்க்கிங் உமன், வேலைக்கு போகணும், ஃபேமிலியை பார்க்கணும், இப்படி இருந்த எனக்கு எனக்காகவும் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இனிமேல் என்னோட Meditation டைமை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் எனக்கு வந்தது.
அப்படி நான் இன்க்ரீஸ் பண்ணதால் என்னாச்சுன்னா அந்த பெயின் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. வேற நான் ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணும்போது எனக்கு ஆர்ஏ ஃபேக்டர்னு ஒரு டெஸ்ட் எடுத்தாங்க. கம்ப்ளீட்டாக பாசிட்டிவ், கம்ப்ளீட்டாக பாசிட்டிவ், க்யூர் பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு பதினாறாவது நாள் நான் ஹாஸ்பிட்டல் விட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நான் என்ன சொல்லி வீட் வீட்டுக்கு வந்தேன்னா, I am all right, எனக்கு எந்த இன்ஜெக்ஷனும் இனிமேல் தேவையில்லை, ஆனால் என்னை டிஸ்சார்ஜ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு தான் த்ரீ மந்த்ஸ் கழித்து தான் போகணுன்னாங்க. நான் ஒத்துக்கவே இல்லை. இல்லை என்னை நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணுங்கன்ட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நான் வீட்டுக்கு வந்துட்டு ஒன் மந்த் கண்டினியூவாக Meditation பண்ணேன். அதே சேம் சிக்ஸ் ஹவர்ஸ், அதுவும் ஏர்லி மார்னிங்லாம் எழுந்து பண்ண ஆரம்பி எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அது நம்மளுக்கு உடனே கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ சொன்னேன் இல்லைங்களா, what you seeks it seeks you. அதை நான் வந்து அனுபவித்தேன். அப்போது மறுபடியும் ஒன் மந்த் கழித்து நான் போய் ஆர்ஏ ஃபேக்டர் டெஸ்ட் எடுத்தேன். You Khan believe, என்னோடது நெகட்டிவ்ல இருந்தது, எதுவுமே இல்லை, நார்மலாக இருக்கீங்கன்னு. அப்போ டிசைட் பண்ண என்னென்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச இந்த விஷயத்த இப்போது நான் ஒரு ஆளாக எல்லா இடத்துக்கும் போக முடியாது இல்லையா? அதனால் நிறைய கிளாஸஸை ஏற்படுத்துவோம், நிறைய பேருக்கு இந்த அவேர்னஸ் கொடுப்போம், இந்த Meditation பண்ணுறதால என்ன யூஸு அப்படிங்கிறத நான் கொண்டு வந்தேன். அப்படி பண் பண்ண பண்ண என்னாச்சுன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் அவேர்னஸ் வந்தது. You create your own ரியாலிட்டின்னு எதனால் சொல்கிறேன்னா, அன்னைக்கு என்னால் முடியாதுன்னு நான் அந்த ஹாஸ்பிட்டலில் த்ரீ மந்த்ஸ் இருந்திருந்தா இன்றைக்கி நான் உங்கள் கண்ணு முன்னால் இப்படி பேசியிருக்க முடியாது. Why? Because என்னோட தாட் எப்படி இருந்திருக்கும், எனக்கு மெடிசன் எடுத்தால் தான் லைஃப் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. எப்போது அந்த ஆறு நாள், ஏழாவது நாள்லேருந்து என்னோட தாட் எப்படி மாறுச்சுன்னா, என்னால் Meditation பண்ணால் எந்த பெயினையும் டாலரேட் பண்ண முடியும், அதுக்குண்டான ரீசன் என்னை விட்டு போயிடும் அப்படின்னு நான் நம்பினேன். கரெக்டா? நம்பினதால தான் இன்றைக்கி நான் எனக்கு எந்த பெயினும் இல்லை, நான் எந்த மெடிசனும் எடுக்கிறது இல்லை. ஓகே, இதே மாதிரி தான் இதை ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்களும் உங்கள் தாட் ப்ராசஸை மாற்றணும். நம்ம டே பை பர்த்லேருந்து என்ன பண்ணியிருப்போம், என் பேர் புனிதா, எப்படி என் பேர் புனிதா, என்னோட என்னோட ஃபேமிலியோட அந்த ரிச்சுவல்ஸ் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வந்திருப்போம். நாள் பட நாள் பட என்னாகும், ஃபேமிலியில் ஃபங்க்ஷனாக இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், இந்த இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற ஆரம்பித்தேன். ப்ராக்டிக்கலாக இருக்கணும், இது ஏன் எனக்கு நடக்குது. இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் நம்ம யாருமே இருக்கிறது இல்லை.
ஆமாவா இல்லையா? இருக்கம்மா ப்ரெசண்ட்டில்? இப்போ நம்ம எல்லாமே இங்கே இருக்கோம், என்னோடய பேச்சு கேட்டுட்ருக்கோம், எல்லாரோட மைண்ட்லேயும் ஏதோ ஒரு தாட் ஓடிட்டுருக்கோம். கரெக்டா? நான் வேறு அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போகணும், நாளைக்கு வேறு ப்ரோக்ராம்க்கு வர சொன்னாங்க, நான் அங்கேருந்து எப்படி வர்றது, என்ன பண்ணுறது, நிறைய ப்ராசஸ் ஓடிட்டுருக்கோம். ஆனால் ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் ஒருத்தங்க அவங்க எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறாங்க, இது உண்மை இல்லைன்னா இப்படி அவங்க பேச முடியுமா அப்படிங்கிற அந்த ஒரு தாட் நம்மளுக்கு வராது. கரெக்டா? நம்மளையே அறியாமல் அவேர்னஸ் இல்லாமல் என்ன பண்ணிடுறோம், நாளைக்கு என்ன நடக்க போதோ, நேற்று இப்படி நடந்துச்சு, அது கரெக்டாக ராங்கா, இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளே இருக்கும்போது என்ன ஆகுது, அந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்டெல்லாம் என்ன ஆகிடுது, நம்மளோட லைஃப்பில் போயிடுது. நம்ம ஒரு ஒரு செகண்டுமே நம்மளுக்கு ரொம்ப ப்ரீஷியஸ். என்ன சொல்லியிருக்காரு பத்ரி சார், ஒரு ஒரு மூமெண்ட்டுமே நம்மளோட லைஃப்பை நம்மளா செதுக்கிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டா? ஸோ இங்கே நீங்களும் உங்கள் லைஃப்பை you can also create your own reality. உங்களோட வாழ்க்கையின் வாஸ்தவத்தை நீங்கள் உருவாக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டை தான் நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். Okay, thank you masters.